நீ எனக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, செய்ய வரியா?
செய்ய வரியா இல்லடா, ஜெயப்பிரியா.
செய்ய பிரியாவா?
பேரே சொல்ல தெரியல, இதுல அங்க இருந்து வந்துட்ட என்னைய மாதிரி அப்படி.
ஏ, எனக்கு பேரு சொல்ல தெரியல. என் தம்பி வருவேன்.
யாரு உன் தம்பி?
என் தம்பி பூவரசன் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ, நீ எத்தனை பேர் வேணா கூட்டிட்டு வாயா, நான் ஒரு ஆளு போதுமியா, உங்களை சமாளிக்கிற கூட்டு வாயா.
என்ன இப்ப தாண்டா தெரியுது, இவ பெரிய இது சமுதாய கேணியா இருப்பா அவள.
சமுதாய கேள்வி என்னடா சொல்ற?
எதையும் சமாளிக்கிறவங்கிறா. அம்மா ஒண்ணுதான்.
ஏய், உன் தம்பிய வர சொல்லியா? உன் தம்பியா என்னையா பண்ணிவிட உன் தம்பின்னு தெரியும்.
ஏ இப்பயா என் தம்பி பூவரச வருவேன் பாரு, ஜோரா கை தட்டியா மாதிரில. பூவரச சும்மா இல்ல, இப்ப வருவேன் பாரு.
ஏய், வாய் உன் தம்பிய வர சொல்லியா? வர சொல்லியா பாப்பா?
ஏ இந்த எனக்கிட்ட பேசுற மாதிரி என் தம்பி கிட்ட நீ ஓட்ட முடியாது.
ஏன் என்ன பண்ண முடியாது?
அதான் ஒன்னே ஓட்டுவேன், உங்க அப்பத்தாவே ஓட்டுவேன்.
ஏன் நீ என் தம்பிய வர சொல்லு, உன் தம்பிய நான் பாத்துக்கிறேன்.
போயிட்டு வர சொல்ல.
வர சொல்லியா? இந்த பாட்டு எங்கேயோ கேட்டிருக்கேனே. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி.
urulaikilangu chella kutty எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடக்குள்ள தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி வரைக்கும் அழுது இருக்கு. அம்மா ஒண்ணு கொஞ்ச நாள் சிரிச்சிடுச்சு.
ஏயா, அந்த பையனோட தம்பின்னு பார்த்தா சின்ன பிள்ளையா இருக்கும் பாத்தி. புள்ளையெல்லாம் புள்ளையெல்லாம் சின்ன பிள்ளையா தான், உருவம் பெருசா இருக்கே, எப்படி?
Good morning teacher.
இல்ல அண்ணன் தம்பி சரிங்க, சின்ன பிள்ளை நினைச்சு இவ்வளவு பெருசா இருக்கே.
உரம் போட்டு வளர்க்குறாங்க டீச்சர் எங்க வீட்டில்.
எதப்பா உரம் போட்டு வளர்க்குறா? குச்சியா எடுங்க. எப்பா என்ன சாமி டியூஷன் போறியாடி தங்கம்?
என்ன டீச்சர், நான் ஒரு ஸ்கூலில் படித்தேன்.
டீச்சரா படிக்கிறீங்களா?
அந்த டீச்சர் கருவா மண்டை நல்லாவே சொல்லி தர மாட்டேங்கிறா.
கருவா முண்டையா?
அதுதான் நீங்கள் சிகப்பு டீச்சராக இருக்கிறீங்களா?
டீச்சர் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நீங்கள் நல்லா சொல்லி தரீங்கல்ல.
சொல்லி கொடுக்குற வாத்தியார் வந்து நமக்கு தெய்வத்துக்கு சமம்.
நீங்கள் சிகப்பு டீச்சராக இருக்கிறீங்க, அவங்க கருத்த டீச்சராக இருக்காங்கல்ல.
பயப்பட நம்ம டீச்சர்னு வேற சொல்லி பிடிச்சி
ஏப்பா தம்பி, நீ படிக்க வந்தியா வேற எதுவும் வேலையா வந்தியா?
டீச்சர் சிகப்பாக இருக்கிறவங்க தான் நல்லா சொல்லி தருவாங்க.
உங்களுக்கு வந்து பொறா, உங்களுக்கு வந்து பொறாம அந்த பையன் என்னை அழகா இருக்கேன்னு சொல்லுவான். அப்பா குச்சியை எடுங்க, நான் பாடம் நடத்த போறேன். கொஞ்ச நாளைக்கு நம்மளும் இப்படி இருந்து பார்ப்போமே டீச்சரா. அப்ப இப்ப நான் டீச்சர், நீ வந்து ஸ்டூடெண்ட்.
சரி teacher.
டீச்சரை குட் மார்னிங் சொல்லுங்க.
Good morning teacher.
என்ன சொல்ற எனக்கு ஒண்ணும் புரியலையே. திருப்பி
Good morning teacher.
ஏங்க அதுதான் அப்படி கேக்குதா உங்களுக்கு அப்படிதான் கேக்குது? குட் மார்னிங் பா, good morning.
Good morning.
Good morning.
Good morning.
சப்பா, இதுவே வாய்க்குள்ள நுழையலையே. வேற என்ன தெரியும் உனக்கு?
எனக்கு கணக்கு தெரியும், இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், எல்லாம் தெரியும் டீச்சர்.
ஸ்கூல்ல என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க? தமிழ் தெரியும், எல்லாமே தெரியுமா?
நல்லா தெரியும் டீச்சர்.
தமிழ்ல ஏதாவது ஒண்ணு சொல்லுப்பா பாப்போம். போ, ஏதாவது.
டீச்சர் நம்ம கணக்கு பாடம் ஃபஸ்ட்டு படிப்போம் டீச்சர்.
புள்ள கணக்குல ரொம்ப புளியா இருப்பாரு போல இருக்கு.
நான் ஃபஸ்ட்டு மார்க் டீச்சர் எங்கள் ஸ்கூலில்.
அப்படியா?
ஆமாம் டீச்சர்.
சரி, ஏதாவது ஒரு சின்ன கணக்கா கேட்போம். உனக்கு ஒண்ணு ரெண்டு தெரியுமா?
டீச்சர் கூட்டல் கணக்கு கழித்தல் கணக்கு கேளுங்களேன்.
அந்த கணக்கு கேட்கவா?
ஆமாம் டீச்சர்.
சரி, கூட்டல் அஞ்சு அஞ்சு எத்தனை?
அஞ்சு அஞ்சு டீச்சர்
அதான் கணக்கு தெரியும்னு சொன்னீல, நீ சொன்னனால தானே நான் கேட்கிறேன், அப்புறம் யோசிக்கிறேன்.
அஞ்சு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
ஐயோ புள்ள புலம்புது. இங்கே நான் உனக்கு மனக்கணக்கு போட தரேன்னா விரல வச்சு எண்ணி பாரு. இப்படி கையில விரல இருக்குல்ல, ஏய் விரல வச்சு எண்ணி பாரு, விரல விடுவா குச்சியிலே அடிப்பேன் பாத்துக்க.
டீ விரல விடவா டீச்சர்?
கையை வச்சு எண்ணு, ஒன்னு ரெண்டு மூணு அப்படி.
கணக்கு ரொம்ப கஷ்டப்படுது டீச்சர்.
அதுதான் சாமி ஈஸியா இருக்கணுங்கிறக்காக தான் சொல்றேன், கையில விரல வச்சு எண்ணு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று வருது டீச்சர்.
ஏ அஞ்சு அஞ்சு எப்படி பதினொன்று வரும்? பத்து தானே வரும்.
டீச்சர் பதினோரு வரல வருது டீச்சர்.
எனக்கு தெரியும், எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் அஞ்சு அஞ்சு பத்து தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
கையை வெ வெளியில் எடுத்தேன்னு வெளியில் எடுத்தேன்னு.
டீச்சர் வெளியில் எடுத்தேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து வருது டீச்சர்.
இப்ப மட்டும் பத்து வருது. அப்ப போது
உள்ளே விட்டு என்னன்னாக்கா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று வருது டீச்சர்.
அது எப்படி உள்ள விடும்போது மட்டும் பதினொன்னு வரும்?
நீங்கள் வேணா உள்ளே விட்டு பாருங்களேன்.
டேய் டேய் தம்பி, டேய் இங்கே வா தம்பி.
நீ என்றதுலாம என்ன கேக்குற?
பதினொன்று வருதா?
ஆமாம்
பதினொன்று வருதா?
எப்படி பதினொன்னு வரும்? நீங்களும் புரியாம பேசுறீங்க, எப்படி பதினொன்னு வரும்?
பதினொன்று இருமா கேட்போம். பதினொன்று வருதுல்ல?
ஆமாம்
அந்த பதினோரு விரல்லையும் நகை இருக்கான்னு வாரு.
இங்கே இருங்க, இந்தாங்க. உள்ள வச்சு எண்ணும் போது எப்படிங்க நகை இருக்கா இல்லையான்னு தெரியும்?
டீச்சர் அது பார்க்க முடியல, நீங்கள் கொஞ்சம் பாருங்க, நெவன் தெரியுதானே.
இந்த கிரகத்தை நான் வேற பார்க்கணுமா? உன்னை வாயில குத்துப்படியா குத்தி பாத்துக்க. என்னங்க? ஐயோ அவரு விட்டா எல்லாம் சேர்ந்து என்ன ஆரம்பிச்சிருவா போட்டிருக்கேன்.
டீச்சர் கழித்தல் கணக்கு கேளுங்க டீச்சர். கழித்தல் கணக்கு கேளுங்க டீச்சர்.
கழித்தல் கணக்கா? இதவே இந்த பயப்புல எப்படி சொன்னுச்சு, அதை எப்படி சொல்லும்? சரி, ரெண்டுல ஒண்ணு போனா எத்தனை? ஈஸியா கேட்போம். ரெண்டுல ஒண்ணு போனா எத்தனை?
நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்க.
ரெண்டுல ஒண்ணு போகுமா? என்ன?
நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்க.
டேய் நான் தான்டா கேள்வி கேட்கணும், டீச்சரை நீ கேள்வி.
டீச்சர் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்டீங்கல்ல, நீங்கள் கேள்விக்கு பதில் சொன்னால் தானே நீங்கள் நல்ல டீச்சரு.
ஏ என்னையவே நீ சோதிச்சு பாக்குறியா?
ஆமாம் டீச்சர், அப்போ தானே நீங்கள் நல்லா சொல்லி தருவியா.
டீச்சரை ஏத்துக்கிறது ஒரு தப்பா போச்சு. சரி நீ கேளு, நான் சொல்றேன்.
மூணில் ரெண்டு போகுமா?
மூணுல ரெண்டு போகுமே.
ரெண்டு போனால் எத்தனை?
ஒண்ணு.
ஒன்றில் ஒன்று போனால்?
ஒண்ணுல ஒண்ணு எப்படி போகும்?
ஒன்றில் ஒன்று போகுமா போவாதா?
போகாது,
ஒன்றில் ஒன்று போகுமா போவாதா?
போகாது. இந்த பயப்புல இழுவையா வேற மாதிரி ஏதோ கேக்குதே. ஒண்ணுல ஒண்ணு, அது ஒண்ணுன்னு தெரியும்.
டீச்சர் இது ஒன்று,
ஒண்ணுல ஒண்ணு எப்படி போகும்?
இந்த ஒன்று போச்சுன்னா எத்தனை?
ஒண்ணுமே இல்லை.
இல்லை ஜீரோ தானே.
ஆ ஆமா,
ஜீரோவில் ஒன்று போகுமா போவாதா?
ஜீரோல எப்படா ஒண்ணு போகும்? என்னடா பேசுற நீ? அப்படி கேட்டா இப்படி சொல்ற, இப்படி சொன்னா அப்படி சொல்ற.
போகும் டீச்சர்.
ஜீரோல எப்படி ஒண்ணு போகும்?
ஒன்றில் ஒன்று போகுதா இல்லையா?
ஒண்ணுல ஒண்ணு போகுது.
ஒன்றில் ஒன்று போகுது இல்லை.
ஆ ஒண்ணுல அந்த பக்கம் கைவிட்டு சொல்லு, ஒண்ணுல ஒண்ணு போகுது.
ஒன்றில் ஒன்று போவையில் ஜீரோவில் ஒன்று போகுமா போவாதா?
ஜீரோல எப்படிப்பா ஒண்ணு போகும்?
இது எத்தனை?
அது ஜீரோ, அது ஒண்ணு.
இது எத்தனை? போகுதா?
இந்த பிள்ளை முன்னால எங்க பாரு சாத்தி. உங்க டீச்சர்லாம் நல்லா இருக்காங்களா?
ஏப்பா அந்த டீச்சர் கொஞ்சம் நல்லா இருக்காங்க, அவங்கள மூட மாத்திரியா?
டீச்சர் நல்ல டீச்சர், நல்லா சொல்லி தருவாங்க.
யாரு நானா? நீ இப்படி கேள்வி கேளு, உன்னையோட சேர்ந்து நானும் மெண்டலாயிருவேன்.
ஆமாம்
புள்ள அறிவா பேசுறதா?
டீச்சர் இது பரவாயில்ல டீச்சர். எங்கள் டீச்சரு ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம், என்ன கேள்வி கேட்டாங்க?
இங்கிலீஷ் கேட்டாங்க, எனக்கு தெரியலை.
இங்கிலீஷா? சரி,
டீச்சர்கிட்ட திருப்பிக்கிட்டு நான் ஒரு கேள்வி கேட்டேன்.
என்ன கேள்வி கேட்ட?
உன் மண்டையில் எத்தனை மசுறு இருக்குன்னு கேட்டேன். கருவா முண்டை முடியை விரிச்சு போட்டு எண்ணிக்கிட்டு இருக்கிறா.
இதை எப்ப இது அதானே, இது எப்ப என்ன எப்ப சொல்லி முடிக்கிறது?
என்னைக்கு எண்ணியா வந்து சொல்லிட்டு வர்றது? அது பரவாயில்ல.
அதுக்குள்ள இந்த அம்மா ரிட்டையர் ஆயிருமே.
ஏ எங்கள் ஊர் வாத்தியார் கடல் தண்ணி எத்தனை லிட்டருன்னு கேட்டேன். அந்த பையன் கரு படி எடுத்துட்டு அளக்கிறதுக்கு போயிட்டேன் கடலுக்கு.
கடலுக்கு போயிட்டாரா?
ஆமாம், அவன் என்னைக்கு வர போறான்னு தெரியல. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்,
இதெல்லாம் எப்படி அப்பா அவங்கள என்னை கிளப்புன மாதிரி என்னையும் கிளப்பிடாதப்பா சாமி.
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஈஸியா கேளு சாமி.
உங்கள் மண்டையில் எத்தனை மசுறு இருக்கு?
என் மண்டையில அவங்க தலையை விரிச்சு போட்டு என்னாக, நான் என்னன்னு கையில கழட்டி கொடுத்தாதான்.
டீச்சர், உங்கள் மண்டையில் எத்தனை மசுறு இருக்குன்னு நான் சொல்லவா?
ஒன்னால மட்டும் இல்ல, யாருனாலுமே சொல்ல முடியாது.
நான் சொல்லிடுறேன். நான் படித்த பையன் டீச்சர், நான் சொல்லிடுவேன் டீச்சர்.
அட சொல்ல முடியாதுங்கிறே அப்புறம் திரும்ப சரி எத்தனைன்னு சொல்லு பாப்போம்.
நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு மசுறு இருக்கு.
இதை நான் எப்படி நம்புறது?
வேணா விரிச்சு போட்டு எண்ணிக்க.
எப்ப இதை நான் எப்ப எண்ணி முடிச்சு நான் எப்ப நானும் முடிச்சு போயிருமே.
இதை கேட்டா என்னைய திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, விரட்டுறாங்க.
விரட்டுனதுல தப்பே இல்லை.
ஆமாம், அது இருந்துட்டு போகுது டீச்சர்.
ஆ, நீங்க எத்தனாவது படிக்கிறீங்கன்னு சொல்லவே இல்லையே.
நான் மூணாம் கிளாஸ் தான் டீச்சர் படிக்கிறேன்.
மூணாம் கிளாஸுக்கும் வளர்த்தீங்க சம்மந்தமே இல்லாம இருக்குது எப்படி?
எங்கள் அம்மா அப்பா ஏழு ஏழு ஆம்பளை பிள்ளையா பிறந்துச்சு, பொம்பளை பிள்ளையே இல்லை.
ஆ, நெய்யா கொடுத்து வளர்த்துட்டாங்களோ? சரி. ஓ,
அதான் கடைசி பிள்ளைய எனக்கு ஊட்டச்சத்தா போட்டு வளர்த்து பொம்பளை பிள்ளை மாதிரி இப்படி சோடிச்சு அனுப்பி விட்றாங்க பள்ளிக்கூடத்துக்கு.
ஆ, தொங்குது தொங்குது, ஆடுது,
இங்கே பார்த்தீங்களா,
தம்பி, உன் பேர் என்னப்பா?
தலையில ஆடுது.
என் பேர் பாவாடை.
ஏய், என்ன இப்படி பா பேர் வச்சிருக்கிறா?
என்ன
புள்ள அழகா இருக்கே, பாவாடைன்னு பேர் வச்சிருக்கா.
என்னை அப்படிதான் கூப்பிடுவாங்க. நீங்கள் வேணா கூப்பிடுங்க. இப்போ இந்த ஸ்டாண்டு இருக்கு, இதை எடுன்னு எப்படி கூப்பிடு, என்னை கூப்பிடுங்க.
சரி, பாவாடை அந்த ஸ்டாண்டை எடு.
அப்படி சொல்ல மாட்டாங்க. பாவாடை தூக்கு.
என்ன பாவாடை தூக்கணுமா?
ஆ ஆமாம் டீச்சர், என் பேரு டீச்சர் அது.
என்னடா சொல்ற? இது இது ஸ்டாண்டு தானே, ஸ்டாண்டை தூக்கணும்னா பாவாடை ஸ்டாண்டை தூக்குன்னு தானே சொல்லுவாங்க.
ஸ்டாண்டு இதை காமிச்சு இதை தூக்குன்னு சொல்லும்போது மைக்கை தூக்குன்னு சொல்ல மாட்டாங்க. பாவாடை அதை தூக்கு.
பாவாடை அதை தூக்க, இப்படி எதையாவது தூக்க சொல்லி நீ பாட்டுக்கு எதையாவது
அதை தான் டீச்சர் என் பேர் பாவாடை.
என்ன இப்படியெல்லாம் பேர் வச்சிருக்கிறாங்க.
டீச்சர் பாவாடையை தூக்கிறாதீங்க டீச்சர்.
ஏ இல்ல இல்ல நான் அந்த முடிவுக்கெல்லாம் போக மாட்டேன், வேண்டாம் வேண்டாம்.
இல்லை டீச்சர், என்னைய தூக்கிறாதீங்க, என் பேர் பாவாடை தானே, நீங்கள் பாவாடையை தூக்கிறாதீங்கன்னு சொன்னேன்.
உன்னைய தூக்குறது சிரமம் சாமி. நீ உன்னைய தூக்குறதும் சிரமம் தான், பாவாடை தூக்குறதும் சிரமம் தான்.
அது போது டீச்சர்.
ஆ
அதை இங்கிலீஷ் டீச்சரு இங்கிலீஷ் பாடம் நடத்துகிறாங்க, தமிழ் டீச்சரு தமிழ் பாடம் நடத்துகிறாங்க, கணக்கு டீச்சரு கணக்கு பாடம் நடத்துகிறாங்க.
சரி, தமிழ் படம் என்ன டீச்சர் என்ன படமா அந்த படமா? ஆமா,
ஆனால் நாங்கள் மட்டும் இங்கிலீஷ் படிக்கணுமா, தமிழ் படிக்கணுமா, கணக்கு படிக்கணுமா, அறிவியல் படிக்கணுமா, சமூக அறிவியல் படிக்கணுமா?
ஆ சரி.
அஞ்சு பாடத்தை நான் ஒத்தாள் படிக்கணும், நீங்கள் மட்டும் ஒவ்வொரு ஆளும் ஒரு பாடத்துக்கு வரணும்.
ஆ
இது எந்த விதத்தில் நியாயம்? இதை கேட்டால் என்னைய திட்டுறாங்க.
ஏ இல்ல சப்பா, இந்த பிள்ளை என்ன அறிவா பேசுது. இப்படி ஒரு பிள்ளை எங்கெங்க இருந்துச்சு?
அது கூட பரவாயில்ல, காலையிலேயே பொழுது விடியிலேயே ஆணு கொட்டாயிடையிலே வாய்க்குள்ள இட்லியை வச்சு திணிச்சு முதுகுல ஒரு அடி அடித்து பஸ்ஸில் ஏறி போடா பள்ளிக்கூடத்துக்கு விரட்டி விட்டு இவ்வளோ வீட்டில் குஜால் பண்ணுறாளுவ.
ஆ விடியல ஆ ஆ வீட்டில் குஜால் பண்றாள் யார் வீட்டில்?
புள்ளைய வச்சுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, அப்புறம் எதுக்கு பிள்ளைய பெத்திய?
அதுக்காக பிள்ளைக்கு நான் நாட்டு நடப்பு நடக்கிற தெரிய வேண்டாமா?
படிப்புங்கிற டீச்சர் படிக்கணும். படிப்புன்றது அறிவை வளர்க்கறதுக்கு தான்.
ஆமா,
அதை பட்டமாக வாங்கி மடித்து பேப்பரை வச்சு வீட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு இல்லை.
அத சொல்லுங்க. ரொம்ப பேர் படிச்சவங்க எல்லாம் மாடு மேய்ச்சிக்கிட்டு தானே திரியிறாங்க.
எனக்கு படிக்கிறதுக்கு அறிவு இருந்தால் போதும். அதை பேப்பரை வச்சு நான் விரும்பலை. நான் படிக்காத மேதையாக கூட இருந்துட்டு போகிறேன்.
சரி,
ஆனால் உங்கள் பள்ளிக்கூடமும் வேண்டாம், உங்கள் படிப்பும் வேண்டாம். இந்த எங்கள் அண்ணனை கூப்பிட்றேன்,
ஏய் ஏய் என்னடா எல்லாத்தையும் கழட்டி போட்டு நீ பாட்டு கிளம்புற டக்குன்னு. நீ ஆத்தாடி, ஏன் சாமி கோச்சுட்டு?
எங்கள் அண்ணன்ட்ட பேசிக்கங்க. அண்ணே வாண்ணே, இந்த டீச்சரை வந்து என்னன்னு கேளுங்க.
நான் எதுவுமே உன்னைய சொல்லல.
என்னடா பண்ற?
ஏன்டா டேய் டேய்
டீச்சரு பாவாடைய தூக்கு பாவாடைய தூக்குன்னு சொல்கிறாங்கண்ணே.
ஆ தூக்க சொன்னா லூசு பையல தூக்கி அடிக்க வேண்டியதாடா.
ஏய் ஏய் புள்ள நல்லா இருக்க புள்ள.
அதுக்கு தானே உன்னைய கூப்பிட்டேன்.
ஏண்டா என் தம்பியா இருந்துகிட்டு இப்படி இருக்கியாடா?
ஏய் இந்தாடா, நல்ல புள்ளைய கெடுக்காதடா. ஏன்டா அப்படி பேசுற?
ஏய் போடி லூசு திருக்கி கெடுக்கிறதுக்கு தான் பாவாடை தூக்க சொல்லியிருக்கா.
பாவடை தூக்க சொல்லிக்கா கெடுக்கிறதுக்கு.
அண்ணே அது எப்படிண்ணே அது?
அது எப்படின்னாடா, நீனும் நானும் தூக்கணும்னா காலையில போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கணும்.
ஆ சரி.
நீ போயிட்டு துணிமணி எல்லாம் கழட்டி வச்சுட்டு செட்டா வா போடுற மாதிரி.
ஆ சரி
ஏய் செட்டானா என்னதப்பா?
ரைட்டு.
ஆளுகளை பாத்தியாடா?
ஆனா உங்க ரெண்டு பேருக்கு எதுல ஒத்து போகுதுன்னு இதுல ஒத்து போயிரு
நாங்க அண்ணன் தம்பி இல்ல.
மாப்பிள்ள நீங்கள் அண்ணன் தம்பி கரெக்டாக இருக்குது.
அம்மா
மாட்டேங்குது ஒண்ணுமே.
நான் இப்ப என்கிட்ட எத்தனை குத்து குத்துனேன்.
ஆ
என் தம்பி இப்ப பூவரசன் வருவேன், அவன்கிட்ட போட்டு குத்து.
யாராவது ஒரு ஆள் உருப்படியா.
குத்த வாரேன் குத்த வாரேன் தம்பி தானே குத்த வாரேன்.
ஏ ஏ இரு இரு,
இந்தாரா டேய் ஓரமாக போறியா?
அது சின்ன பிள்ளை, உன்னை நம்பி நான் கையை கொடுக்க மாட்டேன்.
அவர் மட்டும் அப்படி வந்துருச்சு, அப்புறம் நீ போய் தேங்காய் உடச்சிக்கிட்டு கிடக்குற.
ஏய் இல்லப்பா, இந்த பையன் நம்பி கையை கொடுக்கலாம், அந்த பையன் நம்பி விரல கூட கொடுக்க கூடாது.
ஆ
நீ மட்டும் ஆள் பார்த்து கொடுக்குற, நான் என்னைய கட்டி பிடிக்க சின்ன பையன் தான் நல்லா செய்வான்னு
அவன் சின்ன பையன்டா. ஏய் இங்க வா சாமி, இங்க வா.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள ஒன்னப்பு வெறுக்குன்னு இழுக்குதடி.
போடு.
உன் உறவா நான் வரவா, உன் நினப்பா நான் இருக்கேன். உன் உறவா நான் வரவா, உன் நினப்பா நான் இருக்கேன்.
ஆஹா,
அடி மனசா இள வயசா அது பாடா படுத்துதடி. சொன்ன சொல்லு
உன்னை ஆடத்தானே சொன்னேன், அந்த பிள்ளைகிட்ட போய் போடுவோமான்னு கேட்கிறேன்.
இழுக்குது.
உனக்கு அரங்க உனக்கு அரங்கேற்றம் சொன்னா நீ அரங்கத்துல வச்சு சோழி வாக்க தெரியல.
என்ன இழுக்குது. ஏய் ஏய், அது சின்ன பிள்ளை, அதை பேசாதபடி.
இவன் தான் நல்லா செய்வான், நீ செய்டா.
நீங்க செய்யுங்க. நீங்க அவன் போறான், நீங்க செய்யுங்க.
மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி
சீமையில பேரழகி
செஞ்சு வச்ச தேரழகி
மொத்த கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி மொத்த கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையில பேரழகி செஞ்சு வச்ச மாரழகி உளுந்து வெத்தல தரட்டா மட்டைய தொடட்டா உளுந்து வெத்தல தரட்டா.
முத்து முத்து சொல்லழகி
நானே உன்னை தானே எண்ணி நானே பாடுறேன். ராவா தண்ணி போட்டுக்கிட்டு போடு.
ஏனோ ஆடுறே
அடி ஆத்தே ஆத்தே
அடி ஆடி மாச காத்தே
என் மனச மாத்தி போட்டே மல்லாக்க மல்லாக்க
அடிமானே உன்னை தானே எண்ணி நானே வாழுறேன் ராவா தண்ணி போட்டுக்கிட்டு நானே ஆடுறேன் அடி ஆத்தே ஆத்தே ஏ ஆடி மாச காத்தே ஆத்தே ஆத்தே ஏ ஆடி மாச காத்தே என் மனச மாத்தி மாத்த மல்லாக்கா.
தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். மனச மாத்தி போட்ட மல்லாக்கே. பாடி புள்ள ராசாத்தி பாடிட்டாப்லையோ? பாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு, அது ஊட்டியில வாங்கினது. அடிய மாட்டேன்னு சொல்லாதடி. ஓடியா வலிக்குது என் மனசு, கோபப்படாம வாங்கிக்கடி. அடிய ராசாத்தி பாடி புள்ள பாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோஜா. என் பேரு சுருக்க நானு மயங்கி புட்டேன் நானு. உன்னை அரங்கேற்றம் தானே பண்ண சொன்னேன், நீ ஏன்டா என்னைய வச்சுக்கிட்டே குத்துற?
ஏய் ஏப்பா, நீ என்ன சொன்ன?
அண்ணனுக்கு தம்பி பெரிய ஆப்பரு.
அரங்கேற்றம் அரங்கேற்றம் பண்ணுறதுக்கு தான் அவர் ஏற்பாடு பண்ணுறாரு, நீ ஊட பூந்துக்கிட்டு இருக்க.
அரங்கேற்றம் தான் பண்ண சொன்னேன்.
என்ன சொன்னீங்க?
அண்ணன் போய் செட்டில் இருந்தேன். உன் சிரிப்புலதான் முத்து வீடு சத்தம் கேக்குதடி, உன் நடைய பார்த்தா தங்கத்தெரு போல இருக்குதடி, உன் சிரிப்பையும் தான் மிச்ச சத்தம் இந்திரன் செத்தவரு, உன் மனச பார்த்தா தெருன்னு தான் சொல்லி கிரிச்சவரு, உன் கொலுசு சத்தம் மனசுல கும்மி அடிக்குதடி, உன் வளவி சத்தம் வலிபன வசியம் பண்ணுதடி, சிரிப்புலதான் முத்து வீடு சத்தம் கேக்குதடி, உன் நடைய பார்த்தா தங்கத்தெரு போல இருக்குதடி.
இப்போ என் தம்பி இப்போ எல்லாரும் நாங்கள் சேர்ந்து ஓட்டோம். இப்போ நாங்கள் நாலு பேருமே மூணு பேரும் தனித்தனியாக போட போறோம்.
ஏய் கண்ணு அடிக்க கூடாது பிச்சு.
ஆமா, ஏ பாகானையே ஆலமரோ ஆலமரோ இங்கு விழுகு பதினாயிரம் தன்னை நான். என்னடா நான் பாட்டு படிச்சுக்கிட்டு அவங்க எங்கேயோ ரூமுக்குள்ள போயிட்டாங்க.
மாப்பிள்ள உங்களுக்கு விளக்கு பிடிக்கிற வேலை தான்.
என்னத்தை இவங்க மாசமாக்கிடுவேன் அவங்களைய. தம்பி அண்ணன் இருக்கண்டா.
ஏங்க
சோழ கொல்லக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தொப்புக்குள்ள என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே, சோழ கொல்லக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தொப்புக்குள்ள என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தம்பி ஏப்பு உள்ளபடியே சொல்கிறேன், அருமையான ஆட்டம், நல்லா நல் நல்ல பாட்டு, நல்ல குரல் வளம், எல்லாமே நல்லா இருக்குது.
தனித்தனி தனித்தனி ஆடிடுவோமா? ஆ
எனக்கு ஒரு உதவி செய்யுங்களா?
சொல்லுங்க. அப்பு
உங்கள் ஊருக்கு வந்துட்டு அப்புறம் உதவி கேட்டால் செய்யாமல் இருப்பியா?
செய்யாமல் இருப்போமா?
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இந்த ஆல்ரவுண்டை வாசிங்க,
உதவி செய்கிற பூமி தானே இது. சரி
நீங்க என்ன பண்ண போறீங்க?
என் சம்பளத்தையும் வாங்கிக்கோங்க, இந்த ஜாமானை வேணாலும் தூக்கிட்டு போங்க, நான் நாலு குத்து குத்துறேனே.
சரி சரி.
இங்க இது நல்லா இருக்கே.
ஏப்பா நீங்கள் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி.
ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எங்கே வேணாலும் கூட்டு போங்க. ஆறு மணி வரைக்கும் எங்களுக்கு தான்.
ஆஹா ஆ
பிச்சு பிச்சு
எங்கள் அண்ணனுக்கு எனக்கும் தான் ஆறு மணி வரைக்கும்.
ஏப்பா ஐயாப்பா, நான் எதுக்கு சும்மாவா இருக்கேன்?
ஆ
நான் ரெண்டு குத்து குத்திக்கிறட்டா?
ஆளுக்கு வரிசையில் வந்து நின்னாலும் சரி, காலையில் வாங்க, எல்லாரும் கூட்டிகிட்டு போங்க.
மாமா உங்க தொண்டை நல்லா தானே இருந்துச்சு, என்ன
அவங்க வீட்டுக்காரர் வெளியில வெளியில ரெடியாக நிற்பார், கூட்டிகிட்டு போயிடுவார். மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாம மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, பஞ்சம் வர வழி இல்லையா வந்து நில்லு. மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாம மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ பஞ்சம் வர வழி இல்லையா வந்து நில்லு.
அப்பா ஆடும்போது எப்படின்னா அந்த பிள்ளைய நினைச்சுக்கிட்டானுங்க.
யார் சொன்னா வேணா கேளுங்க, மிருதங்காரர் சொல்றதை கேட்காதீங்க, உங்களை கெடுக்க
இப்பதான் என் தம்பியை பத்தி எனக்கு தெரியுது. அவன் கேட்டரிங்க வேலை பார்த்து கரெக்டா செய்யறான். புரட்டாமா போன வைக்கல. என் தம்பில எப்படி என் மாதிரியே பொசிஷன் நொறுக்குறான்.
வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லி போட்டு வைக்காம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
ஏய் மாப்பிள்ள, இதெல்லாம் பெரிய விஷயமையா.
எதுவுமே சொல்லி கொடுக்காம இந்த அளவுக்கு ஆடுறதெல்லாம் பெரிய விஷயம்.
ஏன்னா உண்மையிலே நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
உண்மையாலுமே எல்லாம் கை தட்டுங்க போறீங்க.
சத்தியமாக நானும் எத்தனை பப்புனா பார்த்துருக்கேன் அரங்கேற்றம் பண்ணி, இது மாதிரி எதுவும் சொல்லாமலே ரொம்ப சிறப்பாக செய்யலாம். எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா அரங்கேற்றத்தில் எனக்கெல்லாம் ஒரே மூத்திரம் தெரிச்சிருச்சு ஓயாம.
உனக்கா அந்த பிள்ளைக்கா?
எனக்கு இவன் பரவாயில்ல.
எனக்கு ஏங்க தெரிக்குது? ஏங்க நீங்க வேற.
ஏய் ஏப்பா, எல்லாம் அருமையான பாட்டு, நல்ல குரல் வளம், நல்ல சுறுசுறுப்பு, எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஆ ஆமாம், இறைவன் கொடுத்தது. ஆ
அரங்கேற்றமே இவ்வளவு திறமையாக பதட்டம்லாம் பண்ணுறாப்புல, மகிழ்ச்சி. எதிர்காலம் உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். அது சரி, உன் தம்பி இங்கே வாப்பா.
ஆ முகத்தை பாரியா என் தம்பி ரெண்டு பேரும் எப்படி இருக்க முடியும்?
அடாடாடா,
அண்ணன் ஜனமா செய்யலாம். அது நினைக்க போறா சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடாமனு.
ஹே இங்கே வாங்க தம்பி, கை விடுங்க. உள்ளபடி இவ்வளோ திறமை இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. நான் கூட அவ்வளோ ஒரு இதுன்னு எதிர்பார்க்கல. நாங்கள் எதிர்பார்த்த விட அரங்கேற்றத்தில் அருமையாக இருந்துச்சு. ஜோரா வருதுன்னா எல்லோரும் கை தட்டு கொடுங்க.
நன்றி நன்றி.
ஆ, ரொம்ப சந்தோஷம். நான் நான் கேட்குறேன், இல்லை இல்லை, நீங்களாம் அக்கா குஞ்சோட பிறந்திருக்கீங்களா இல்லையா?
என்ன தூக்கிட்டு இறக்குறீல?
ஏன்?
சரி போடா, ஆளை பாரு, முக தம்பியா.
நீங்க எதுக்கு கேட்க வரீங்கன்னு தெரியுது,
ஏ இரியா ஐயா, இருப்பா இருப்பா, நான் கேட்குறேன், முதல்ல பதில் சொல்லு.
சொல்லுங்க.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஒரு பொம்பளை இங்கே இங்கே எவ்வளோ தாய்மார்கள் இருக்காங்க, உங்களை பார்க்கத்தானே இவ்வளோ பேர் வந்திருக்காங்க.
சரி. ஆமா,
ஒரு சபையில் காலை தூக்கி ஆடுறீங்களே, ஆ
நாங்க ஆம்பளையில தூக்கி ஆடுவோம், பொம்பளை பிள்ளை தூக்க சொல்ல மாட்டோம்.
தலை வேற ஆட்டம் தெரியுமா தெரியாதா?
இரு இரு. நவரியா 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 மொத எங்க அப்பா எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, நீங்க சொல்லுங்கப்பா.
ஆ இவ்வளோ ஒரு ஒரு பொ இந்த நாட்டுக்கு என்ன நாடு தெரியுமா?
தாய் நாடுப்பா.
பெண்களுக்கு தான் முதலிடம்.
ஆமா, தாய்மொழி.
பேசுகிற மொழி பெண்களுக்கு தான் முதலிடம்.
ஆ
பிச்சை எடுக்கிறவங்க கூட அம்மா தாயின்னு தான் எடுப்பேன், அண்ணன் தம்பின்னு எடுக்க மாட்டேன்.
அப்படி சொல்லுங்க. ஆ
ஒரு பெண்ணை ஒரு பொண்ணை நம்மளை ஊர் நம்ம ஊருக்கு நம்மளை நம்பி வந்திருக்கு, இவ்வளோ பேருக்கு முன்னாடி காலை தூக்கி ஆட சொல்றிய, வெக்கமா இல்லை?
அப்படி சொல்லுங்க. அப்ப இருந்தாலும் எங்க சாமி இருந்தீங்க தெய்வமே.
சிச்சி போ. அம்மா அப்பா இருக்காண்டா உனக்கு சப்போர்ட்டுக்கு,
என்னப்பா எனக்காக பேசுறதுக்கு யாருமே இல்லைன்னு வருத்தப்பட நீங்க ஒரு ஆள் போதும், நீங்க ஒரு ஆள் போதும்.
கவலைப்படாதடா. அவர் தான் என்னமோ காலை தூக்க சொல்றாருன்னா பெண்களை பற்றி என்ன தெரியும்?
அவன் போற லூசு பையன் டொப்புரி. அதானே சொல்லுங்கப்பா.
அப்பா நான் சொல்கிறேன், ரெண்டு காலம் தூக்கு.
லூசாப்பா நீங்க, லூசா நீங்க? ஏங்க அவராது பரவாயில்ல, ரெண்டு காலத்துக்குள்ள தொம்ப கட்டி கீழே விழுந்துருவேன் நானு.
ஆமா, அதை முதல்ல செய்.
நான் செஞ்சுட்டாலும்.